dolphin பற்றிய சுவாரஸ்யமான மற்றும் நம்ப முடியாத தகவல்கள். தமிழில் dolphin பற்றிய சுவாரஸ்யமான தகவல்கள். 1. அறிவில் சிறந்த கடல் உயிரி. டால்பின்கள் மிகவும் புத்திசாலியான கடல் உயிரினங்கள். அவை பிரச்சனைகளை தீர்க்கும் திறனும் மனிதரைப் போலவே உணர்வுகளையும் வெளிப்படுத்தும் திறனும் கொண்டவை. 2. தனித்தனி பெயர் உண்டு. ஒவ்வொரு டால்பினுக்கும் தனித்தனி ஒலி, விசில் சவுண்ட் இருக்கும். அது அவர்களின் பெயரைப் போல. அவை அந்த ஒலியை கேட்டாலே ஒருவரை ஒருவர் அடையாளம் காண்கின்றன. மூச்சை மூக்கில் அல்ல, தலையின் மேல் உள்ள துளையில் விடுகின்றன. டால்பின்களின் மூச்சுக்குழி, ப்ளோஹோல், தலையின் மேல் இருக்கும். அவை நீரிலிருந்து மேலே வந்து அதன் மூலம் மூச்சு விடுகின்றன. 4ஆம், தூங்கும் போது முழுமையாக உறங்காது. டால்பின்களின் மூளையின் ஒரு பக்கம் மட்டும் தூங்கும், மற்ற பக்கம் விழித்திருக்கும். இதனால் அவை மூச்சு விடவும் ஆபத்தை கவனிக்கவும் முடியும். 5வது, மனிதர்களுடன் நட்பு. டால்பின்கள் மனிதர்களுடன் நெருக்கமான நட்பை உருவாக்கும் திறன் கொண்டவை. சில சமயங்களில் கடலில் சிக்கிய மனிதர்களை மீட்பதற்கும் உதவுகின்றன. 6வது, ஒலி வழி வழிகாட்டுதல், எக்கோலொகேஷன். டால்பின்கள் ஒலி அலைகளை பயன்படுத்தி தங்களது சுற்றுப்புறத்தை அறிகின்றன. ஒலி அலை ஒன்று பொருளை தாக்கி திரும்பும்போது அதன் தூரமும் வடிவமும் தெரிந்து கொள்கின்றன. 7வது, வேகமான நீந்திகள். டால்பின்கள் ஒரு மணி நேரத்தில் சுமார் 60 கிலோமீட்டர் வேகத்தில் நீந்த முடியும். 8வது, கூட்டமாக வாழும் உயிரினம். டால்பின்கள் பாட் என்று அழைக்கப்படும் குழுக்களில் வாழ்கின்றன. ஒரு குழுவில் 10 முதல் 100 வரை டால்பின்கள் இருக்கலாம். 9வது, குழந்தைகளை காப்பாற்றும் அம்மா. dolphin தாய்கள் தங்கள் குட்டிகளை மிகவும் அன்பாக காப்பாற்றுகின்றன. குட்டி dolphin பிறந்த உடனேயே நீந்த கற்றுக்கொள்ளும். 10, மகிழ்ச்சியை வெளிப்படுத்தும் உயிரினம். டால்பின்கள் குதித்து சுழன்று விளையாடும் தன்மை கொண்டவை. அவை மகிழ்ச்சியை வெளிப்படுத்தும் விதம் அதுதான். நீ விரும்பினால் இதை பயன்படுத்தி நான் யூடியூப் வீடியோ ஸ்கிரிப்ட் அல்லது இன்ஸ்டாகிராம் ரீல் வாய்ஸ் ஓவர் ஸ்டைலாகவும் மாற்றி தரலாம். உனக்கு எந்த வடிவம் வேண்டும்? யூடியூப் லாங் வீடியோ ஸ்கிரிப்ட் அல்லது ஒரு நிமிடம் தமிழ் ரீல் நரேஷன்?